அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சிந்திக்க சிறிது நேரம் என்கின்ற இந்த தொடரில் இது பதினோராவது காணொளி இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எல்லோருமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கிருபையினால் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் ஆதரவு வைக்கிறேன். அன்பானவர்களே, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கக்கூடிய ஒரு சஹாபியும் பேசிட்டு இருக்கும் பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டாங்க. அது என்ன கேள்வினா, யா ரசூலுல்லாஹ், நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், நான் என்னென்னலாம் செய்யணும்? நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படணும்னு ஆசைப்படுறேன், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாங்க. மிக முக்கியமான கேள்வி தானே. நம்மளுடைய வாழ்க்கையில நாம வாழ்வதே சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக தான். இந்த உலக வாழ்க்கையெல்லாம் நிரந்தரமற்றது. நிச்சயமாக ஒரு நாள் மரணிக்க போகிறோம். மரணத்துக்கு அப்புறம் கபூர் வாழ்க்கை இருக்குது, அதற்கப்புறம் மறுமை வாழ்க்கை இருக்குது. நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையில நாம செய்த விஷயங்களை பற்றி கேள்வி எழுப்பான். அந்த கேள்வியினுடைய இறுதியில நாம சொர்க்கமா நரகமான்னு நாம தீர்ப்பளிக்கப்படுவோம் அப்படிங்கக்கூடிய இந்த உண்மையை நாம நம்பி இருக்கிறோம். அப்போ நமக்கு வந்து மறுமை வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது. அதை மையப்படுத்திய கேள்வியை தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மிக முக்கியமான ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க முஆதே அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான வழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. நீங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை மட்டும் இணை வைக்காம வணங் வணங்கணும், அல்லாஹ்வுக்கு இணை வச்சிடக்கூடாது, வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரையும் வணங்கக்கூடாது, துஆ செய்யக்கூடாது. அப்போது தௌஹீதை பற்றி ம முதல்ல சொல்கிறாங்க. அடுத்தது தொழுகையை பற்றி சொல்கிறாங்க, அடுத்தது நோன்பு பற்றி சொல்கிறாங்க, அப்புறம் ஜக்காத்தை பற்றி சொல்கிறாங்க, அதாவது இஸ்லாத்தினுடைய கடமைகளை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்வாபுல் ஹைர், யானி நல்ல விஷயங்களுடைய வாசல்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது இரவு நேரத்தில் தொழுகிறது, அதிகமாக சதக்கா கொடுக்கறது. சதக்கா என்பது நம்மளுடைய பாவங்களை அழிக்கக்கூடியது, அதனால நிறைய சதக்கா கொடுக்கணும். அதே மாதிரி நோன்பு வைக்கணும், அப்படிலாம் சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி மிக முக்கியமான கடமையான காரியங்களை, மிக முக்கியமான நன்மையான வணக்க வழிபாடுகளை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமான ஒரு விஷயத்த லாஸ்ட்ல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த நன்மையான காரியங்களுக்கெல்லாம் அடிப்படையான ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் இருக்குது, அந்த காரியத்தை நான் நீங்க செய்யணும்னு சொல்றாங்க.
இந்த அடிப்படையை தான் நாம் செய்கிறதில்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாம் என்ன நன்மையான காரியம் செஞ்சாலும் அதில் உண்மையில் நம்மளுடைய உள்ளத்தோடு அது ஒட்ட மாட்டுது, தொடர்ந்து நம்மளால் செய்ய முடியல, பாவ காரியங்களில் ஈடுபடுறோம், நன்மையான காரியங்கள் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகுது. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் இதுதான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக எல்லா நன்மையான காரியங்களுக்குமான அடிப்படை என்னன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குஃப அலைக்க ஹாதான்னு சொல்லி கொடுத்தாங்க. நாக்கை, தன்னுடைய நாக்கை அப்படி இழுத்து வச்சு குஃப அலைக்க ஹாதா, இந்த நாவை நீங்கள் கட்டுப்படுத்துங்க யா முஆதேன்னு சொல்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். நாவை கட்டுப்படுத்துவது, நாவு தரக்கூடிய தீமையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வது, இந்த நாவை வைத்து நல்லதை செய்வது, இது ரொம்ப அவசியமானது. நாம் நம்முடைய நன்மையான காரியங்களை தொடர்ந்து செய்வதற்கும் அந்த நன்மையான காரியங்களை செய்வதற்கு நமக்கு அல்லாஹுடைய தௌஃபீக், அல்லாஹுடைய உதவியை பெறுவதற்கும் ரொம்ப முக்கியமானது நாவை கட்டுப்படுத்துவது. நம்மள பலருக்கு இல்லாத ஒரு பண்பு இது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்றானோ அதையெல்லாம் இந்த நாவை கொண்டு பேசுகின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நாவை கொண்டு எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றானோ அதையெல்லாம் செய்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாவை கொண்டு எதையெல்லாம் பேசக்கூடாது, எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னார்களோ அதையெல்லாம் முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். எத்தனை பேர் நாம நாவை வைத்து ஏமாற்றுகின்றோம், பொய் சொல்கின்றோம், புறம் பேசுகின்றோம், பிறரை பழித்து பேசுகின்றோம், பிறரை கடித்து கடிந்து பேசுகின்றோம். எத்தனை பேர் நாம செய்கிறோம்? நாவை வைத்து எத்தனை பேர் நாம சினிமா பாடல்களையும் கொச்சையான பாடல்களையும் பாடிக்கொண்டிருக்கின்றோம். எத்தனை பேர் நாவை வச்சு கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கிறோம், கேவலமான வார்த்தைகளை, பிறருடைய தாயை பற்றியும் தந்தையை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் மிக மோசமான வார்த்தைகளை நாம பேசுகின்றோமா இல்லையா? இந்த நாவு இருக்கு பாருங்க, சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதனை நரகத்துக்கு இழுத்து செல்லும், சொர்க்கத்துக்கும் இழுத்து செல்லும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட முஆத் இப்னு ஜபல் இதை சொன்ன உடனேயுமே ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த நாவா, இந்த நாவா இதனுடைய அடிப்படை, மார்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றினுடைய அடிப்படை இது நாவா? அந்த நாவு ரொம்ப சின்னதா இருக்குது, இதை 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 வச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா முஆதே, உங்களுக்கு தெரியாதா, முகங்குப்புற பல பேர் நரகத்துல விழுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த நாவு தானே, உங்களுக்கு தெரியாதா முஆதே அப்படின்னு சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். பலரும் நரகத்துக்கு போவதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த நாவு தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவை பேணச் சொல்லி பல ஹதீஸ்கள் நீங்க பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள்ல நாவை பேண சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், கூலு கௌலன் சதீதா, நேர்மையானதை பேசுங்க, நல்லதை பேசுங்க, நல்ல வார்த்தையை பேசுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுறான் முஃமின்களுக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் நாவை கொண்டு ஒரு வார்த்தை பேசுகின்றார், அதற்காக அவர் நரகத்துக்கு இழுத்து செல்லப்படுகின்றார். அதே நாவை கொண்டு சில வார்த்தைகள் பேசுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு விருப்பமான வார்த்தைகள் அது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான் இல்லையா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு விருப்பமான இரண்டு வார்த்தைகள் இருக்குது. சுப்ஹான ரப் சுப்ஹானல்லாஹில் அதீம், யானி சுப்ஹானல்லாஹி பிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அதீம். இந்த இரண்டு வார்த்தைகளையும் அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் யானி மிகப்பெரியவன், மகத்துவமானவன். இந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான். கலிமத்தான், இந்த ரெண்டு வார்த்தை, ஹபீபத்தான், இரண்டு வார்த்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு மிகவும் பிடித்த வார்த்தைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வார்த்தையை பேசும்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நேரங்கள் நமக்கு சொர்க்கத்தை தந்துடுறான். ஒரு வார்த்தை தான் ஒரு மனிதனை சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் தீர்மானிக்கக்கூடியதா இருக்குதுன்னா எவ்வளோ முக்கியமானது வார்த்தை. நம்மளுடைய நாவை கொண்டு நாம் என்னெல்லாம் செய்யணும், எதற்காக நாவு வழங்கப்பட்டிருக்குது? உண்மையை பேசுவதற்காக, தஅவா செய்வதற்காக, குர்ஆன் ஓதுவதற்காக, திக்ர்கள் செய்வதற்காக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு முறை ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு எல்லாமே கஷ்டமா இருக்குது, தொழுகை கஷ்டமா இருக்குது, நோன்பு கஷ்டமா இருக்குது, எல்லாம் கஷ்டமா இருக்குது, என்ன செய்யணும், என்ன சொல்யூஷன் கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸாலு லிசானுக ரத்மன் பிதிக்ரில்லாஹி தஆலா. உங்களுடைய நாவுகளை நீங்கள் அல்லாஹ்வுடைய நினைவுனால், அல்லாஹ்வை நினைக்கிறதுனால, திக்ருனால, தஸ்பீஹ்னால நினைத்து கொண்டே இருங்கன்னு சொன்னாங்க. நாவு ரொம்ப முக்கியமானது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். சில நேரங்களில் நாம் சில டிப்ரெஷன், சில கோபத்தில் நாம் நம்மளுடைய நாவை கொண்டு தவறான விஷயங்களை பேசிடுறோம், பிறரை திட்டிடுறோம். சுப்ஹானல்லாஹ், சிலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷிர்கான விஷயங்களை, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயங்களை கூட நாவினால சொல்லிடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு தாய், ஒரு பையன், ஒரு அவர் அவருடைய மகன் வந்து மரணிச்சிட்டான். அந்த தாய்க்கு அந்த மகன் மேலே ரொம்ப பெரிய ஆர்வம், முக அதாவது ரொம்ப பெரிய முஹப்பத், யானி நேசம். மரணிச்சதுக்கு பிறகு ஒரே அந்த மகனுடைய நினைப்பிலேயே இருக்கிறாங்க. அப்போ அந்த தாய் என்ன நினைச்சிடுறாங்கன்னா, என்னுடைய மகன் நான் பேசுவதை கேட்டுட்டு இருக்கிறான், நான் புலம்புவதை கேட்டுட்டு இருக்கிறான், என்னுடைய பிரார்த்தனைகளை கேட்டுட்டு இருக்கிறான், அவன் அல்லாஹ் கிட்ட போய் சேர்ந்துட்டான் இல்லையா, அல்லாஹ் கிட்ட அவன் இந்த பிரார்த்தனையை வந்து எப்படியா எடுத்து சென்றுவான், அப்போ என் மகனோட நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவன் மகன் மேலே இருக்கக்கூடிய பாசத்தினால் ஒரு பெரிய தவறை செய்கிறாங்க. இந்த நாவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை இது. அப்போ சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். என்னுடைய மகன் என்னுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு போவான் அப்படின்னு சொல்றது என்னது? அது மிகப்பெரிய தப்பு. அப்படியான எண்ணம் மிகப்பெரிய தப்பு. அது ஷிர்க். அல்லாஹ் கிட்ட தான் நேரடியாக கேட்கணுமே தவிர மகன் வழியாக நாம கேட்கக்கூடாது, யார் வழியாகவும் கேட்கக்கூடாது. குறிப்பாக மரணிச்சவங்க வழியாக கேட்கறதுங்கிறது அது மிகப்பெரும் இணை வைப்பு. அது ஒரு காலம் செய்யக்கூடாது. அதை கூட செஞ்சிடறோம். ஏன்னா டிப்ரெஷன், மன அழுத்தம், அது நாவுனால இப்படி வெளிப்படுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சிலர் ஆஃபீஸில் பாஸ் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக பிறரை போட்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு. ஒரு ஒரு ஒருவருடைய வாழ்க்கையே நாசமாவதா இல்லையா அந்த நாவினால்? அல்லாஹ் பாதுகாக்கணும். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நாவினால் நம்ம ஏற்படக்கூடிய பாதிப்பு நிறைய இருக்குது. சிலர் பேரண்ட்ஸை கூட, பெற்ற பெற்ற தாய் தந்தையை கூட தப்பாக பேசக்கூடிய நாவுகள் இருக்குது. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும் அது மாதிரியான நாவுகள்ல இருந்து. அதனால நாம் அல்லாஹ்வுக்கு பயப்படணும். பேசுறதுக்கு முன்னாடி அளந்து பேசணும். அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், ஒவ்வொன்றும் எழுதப்பட்டுட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்து பேச வேண்டும். நாவை பாதுகாப்போம் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கத்துக்கு நாம் போகணும்னா அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும் சகோதர சகோதரிகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வானாக. நாவை கொண்டு நல்லதை பேசுவோம், நல்லதை பரப்புவோம், நல்ல விஷயங்களை செய்வோம். கெட்ட வார்த்தைகளையும் கெட்ட விஷயங்களையும் நாவை கொண்டு ஒரு காலமும் பேச வேணாம். அதற்கு அமைதியாக இருந்துட்டு போயிடலாம். நல்லதை பேசுங்க, இல்லைன்னா அமைதியாக இருங்கன்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்திருக்காங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.